இந்தியாவின் இரண்டாவது இரும்பு மனிதன் அமித்ஷா, தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் எடப்பாடியாம். அந்த துருப்புச்சு போச்சே, கையில கையிலோட எடுக்க மாட்டாங்க எடப்பாடியார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே எல்லா கட்சிகளும் ஒன்னாக சேர்ந்து விட்டது. பெரிய கட்சி வரப்போகிறது. ஸ்ட்ராங்கான ஆள் வரப்போறாரு. ஸ்ட்ராங்கான கட்சி வரப்போகுது.
எந்த நடிகன் ஆட்சிக்கு வர முடியாது, எந்த நடிகரும் மக்கள் நல்லது பண்ண மாட்டான். அவன் யாரு தெரியுமா பேசுறது? விஜய்க்கு வச்சா அவன் கரெக்டாகிறான். யார்? அண்ணாமலை கரெக்டாகிறான். உதயகுமார எப்படி 2026 அது எடப்பாடியார் பஸ் ஆகும்? அது எப்பவுமே அரசாங்க பஸ். முடிவுரை எழுதுவோன்றான். உம்மால உன்னையும் சேர்த்தாண்டா சொல்றான், என்னையும் சேர்த்தாண்டா சொல்றான். அந்த உட்காந்து கை தட்டுங்கடா அடிமை நாய்களா. டிடிவி தினகரன் கூட தான், சசிகலா கூட தான், நடராஜன் கூட தான். இப்ப எடப்பாடி கிட்ட வந்துக்கிறான். அதனால இப்ப உன்ன அவன் பேசுறான்னு பெருமையா நினைக்காத. உன் மேடையில பேசுறாங்க அத்தனை பேர் உன் கட்சிக்கு ஆப்பிக்கு. அந்த ராஜன் செல்லப்பான்னு ஒருத்தவங்க. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொத்தடிமைகள் அதிமுக. அதுல நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலை நிமிர ஒரு யாத்திரை ஒண்ணு கிளம்ப போறாரு. யாத்திரை அவன் பாஜக காரணங்க அப்படிதான் யாத்திரை கிளம்புவானுங்க. யாத்திரை போய் முடியும் போது பல பணங்கள் சாஞ்சு கிடக்கும். அந்த பக்கம் வட மாநிலம்லாம், தமிழ்நாட்டுல நடக்காது. அது திமுக அதை பார்த்துக்கும். அந்த மதுரையில பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. தமிழகம் தலைநிமிரன்னு இவனுக்கு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் சேர்ந்து அந்த வீணா போன கூட்டணி. அதுல பெரிய தலைவர்லாம் பேசினாங்க. இதுல குறிப்பா இந்த பதிவுல வானதி சீனிவாசன், உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா இவங்கெல்லாம் பேச நீங்க பார்த்திருக்கீங்க. இதுல இந்த வானதி சீனிவாசன் அடடடடடட என்ன பேசுது அந்த அம்மா, எப்பா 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 சொல்லுது. எனக்கு தொண்டை வரை கெட்டு போச்சு.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே எல்லா கட்சிகளும் ஒன்னாக சேர்ந்து விட்டது. பெரிய கட்சி வரப்போகிறது. ஸ்ட்ராங்கான ஆள் வரப்போறாரு. ஸ்ட்ராங்கான கட்சி வரப்போகுது. எங்கள் கூட்டணி எங்கேயோ போய் கொண்டே இருக்கிறது. எங்கள் கூட்டணி யார் ஸ்ட்ராங் என்று உங்களுக்கு தெரியும். ஸ்ட்ராங்கான ஆள் வரப்போகிறாரு. எங்கள் கூட்டணி திமுக வீழ்த்தி விடும். எங்கள் கூட்டணி
கத்துறான் அந்த பொம்பளை. யாரா ஸ்ட்ராங்கான ஆள்னா நடிகர் விஜயா. ஸ்ட்ராங்கான ஆள் யாரானா நடிகர் விஜயா அதானே? ஏமா வானதி, ஆமா அதே மேடையில அண்ணாமலை ஒண்ணு பேசினா தெரியுமா? அதே மேடையில அண்ணாமலை ஒண்ணு பேசினா தெரியுமா? நான் தான் சொல்லிட்டேனே, உங்க சோழியை முடிக்க போறது அண்ணாமலை. அவன் சும்மா அவன் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கான். அவனை பாஜக தலைவர் பதவியிலிருந்து எடுத்து டம்மி ஆகிட்டீங்க, உங்களை விட மாட்டாங்க. சகுனி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி. அதே மேடையில் ஒண்ணு சொன்னான், நீ ஸ்ட்ராங்கான
ஸ்ட்ராங்கான கட்சி, எல்லாம் ஸ்ட்ராங்கான எங்களை தேடி வர போறாங்க. நம்ம சந்தோஷத்துல இருக்கிறோம்.
பேசின. எக்கோ வானதிய ஒண்ணு சொல்றது கேளு, கேளுமே. அதாவது அது என்ன அந்த மேல என்ன பேசணும் அண்ணாமலை? சினிமான்னு போனீங்களா, சினிமா நடிகனை போய் பாக்குறீங்களா, சினிமால போய் சினிமா பணம் கொடுத்து பாத்தீங்களா, அதோட விட்டுருங்க. எந்த நடிகை பின்னால போய் வாழ்க்கையை கெடுத்தாங்க, எந்த நடிகன் ஆட்சிக்கு வர முடியாது, எந்த நடிகரும் மக்கள் நல்லது பண்ண மாட்டான். அவன் யாரு தெரியுமா பேசுறது? விஜய்க்கு வச்ச ஆப்பு. ஏன் விஜய்க்கு ஆப்பு வைக்கிறான் தெரியுமா? பாஜக மேடையில விஜய் திட்டணும், ஏன்னா அப்படி தவிர அவங்க கூட்டணி வந்துடக்கூடாது. அவன் கரெக்டாகிறான். யார்? அண்ணாமலை கரெக்டாகிறான். அந்த மேடையில பேசினா இல்ல, மதுரை மேடையில பேசினா இல்ல அண்ணாமலை என்ன பேசினான்? ஒரு சினிமாவுக்கு போனா ஒரு நடிகனை பிடிச்சிருந்தா படத்தை பாருங்க வாங்க, ஒரு பொழுதுபோக்கா. அதனால அந்த நடிகனுக்கு பின்னால போறது, ரசிகர் மன்றம் போறது, நடிகர் பின்னால கூட்டமா போகிறது, சாகிறது, இந்த வேலை வச்சுக்காதீங்க. எந்த நடிகனாலையும் ஆட்சிக்கு வர முடியாது, எந்த நடிகை இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற மாட்டானு. அவன் ஏன் விஜய் அப்படி மறைமுகமா சொன்னான்னா, விஜய் இந்த கோர்ட் இந்த bjp வந்து எவ்வளவு மிரட்டி பாக்குறீங்க, விஜய் மிரட்டிட்டு இருக்கீங்க, அவனே ஆறி போய் உச்சா போயிருக்கிறான் விஜய் திமுக பார்த்து. என்ன உச்சா போறான், கக்கா போறான் விஜய். அவன் இங்க bjp வந்து விடாதனால விஜய் திட்டுறான் மேடையில. நீ என்னடா வானதி சீனிவாசன் எக்கோ ஏற உனக்கு எப்படி தெரியும் அவன் ஸ்ட்ராங்கான ஆள்னு? சரி விடு, அது பேசினா வம்பாய்ப்படும். இதுல வானதி சீனிவாசன் அது எப்போ ஐயோ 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 என்ன எடப்பாடியார் எடப்பாடியார் 2026ல எடப்பாடியார் வந்துருவாரு. நீ ஜெயிப்பியாமா வானதி? நீ ஜெயிப்பியா கோயம்புத்தூர்ல? ஆப்பு வைக்கிறார் செந்தில் பாலாஜி, அவரை தானே தொடர்ந்து பேசுறீங்க. செந்தில் பாலாஜி, மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி, வானதி எக்கோ ஓ உனக்கு அங்க கோயம்புத்தூர்ல இந்த முறை நீ காலி, எம்எல்ஏ சீட்ல சொல்றேன். அப்படியே குதிக்குது சந்தோஷத்துல வானதி பேசும்போது. அந்த கீச்சு கீச்சு குரல்ல பிளேடு கீடு துண்டியாமா, ஏன் அவன் குரல் அப்படிங்குது? ஸ்ட்ராங்கான பர்சன், உனக்கு எப்படி தெரியும் அவன் ஸ்ட்ராங்குன்னு? ஸ்ட்ராங்கான கட்சி. உங்களுக்கெல்லாம் யாருக்கும் வெக்கமான சூடு சொன்ன இல்லை. தமிழ்நாட்டுல நீங்க டுபாக்கு ஒரு பாஜக, ஆனா ஆல் இந்தியா லெவல்ல பல ஸ்டேட்ல ஆட்சி செய்றீங்க. தேர்ட் டைம் இந்தியாலே தேர்ட் டைம் ஆட்சி பண்றது நீங்க தான். அது நானே சொல்றேன். அதை ஊரை ஏமாத்தி இந்த போலி வாக்காளர் சேர்த்துங்களே, மகாராஷ்டிராவில் சேர்த்துறீங்களே, அந்த மாதிரி திருட்டுத்தனமா பிராடு பசங்க bjp காரனுங்க, சங்கி புறம்போக்கு பசங்க, பிராடு படி மூணாம் முறை ஆட்சிக்கு வந்துருங்க. எப்படி ஆட்சிக்கு வந்துடுறேன்? போய் விஜய் குல்பேசே சப்பறீங்க எல்லாரும். அவன் அதிமுக மடக்கி மடக்கி முட்டிக்கால் போட்டு சப்புறான் எடப்பாடி பழனிசாமி விஜய். இது நீங்களும் விஜய் குல்பேசே சப்பறீங்களே. ஏ அவன் அவ்வளவு பெரிய ஆளெல்லாம் கிடையாது. அவனை நம்பி எல்லாம் போனீங்கன்னா மண் குதிரை நம்பி ஆத்துல இறங்கின மாதிரி கணக்கு. அவனே ஆடி போய்க்கிறான். இந்த பைத்தியக்கார மக்கள் அவன் பின்னால போய் கூட்டமா போய் பார்த்து சாகுறாங்க. ஆனா ஓட்டு யாரும் போட மாட்டாங்க. அவன் வந்து என்ன புடிங்கிடுவானா? ஸ்ட்ராங்கான பர்சன் ஆனந்தி பேச்சது பார்ப்போம். அந்த உதயகுமார் அவன் யாரு தெரியும்ல? அந்த புறம்போக்கு பையன். மந்திரியா இருக்கும்போது ஜட்டி போட மாட்டான், ஸ்லிப்பர் போட மாட்டான், காலில் செருப்பு போட மாட்டான். எந்த நேரத்துல அம்மா கூடுவான். ஜெயலலிதா கூப்பிட்டு செருப்பால் அடிச்சு பார்த்தா முதல்ல போய் செருப்பு ஜட்டி போடுறான் போயிட்டு. ஏன்னா செருப்பு ஜட்டி போடுறதுல கேட்டா எங்க அம்மா எந்த நேரத்துல கூப்பிடுவாங்கன்ற, போனா செருப்பு போடுறான்னுச்சு. அவன் பேசுறான்.
பச்சை தமிழன் பச்சை தமிழன் நயினார் நாகேந்திரன்றான், எடப்பாடியும் பச்சை தமிழன். அவர் தமிழன். அப்ப காஞ்சி போன தமிழனோ? திமுக ஆட்சிக்கு நாங்கள் முடிவு எழுதுவோம். இந்த புறம்போ எல்லா பொம்பளைங்களையும் கூப்பிட்டு நான் புடவை தரேன், தீபாவளிக்கு புடவை, வேஷ்டி, ஸ்வீட்டு, செலவுக்கு பணம் தரேன்னு ஒரு 1000 பெண்களை கூட்டிட்டான். கூட்டிட்டு என்ன பண்றான்? கோஷம் போடுறான். திராவிட மாடல் அரசுக்கு எதிராக கோஷம் போட்ட உடனே, அதாவது அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு பெண்களிடம் பொய் சொல்லி தீபாவளிக்கு பாவம் இல்லாதப்பட்டவங்க போறாங்க, தப்பு இல்லை. தீபாவளிக்கு புடவை தர, வேஷ்டி தர, ஸ்வீட்டு தர, செலவுக்கு பணம் தர, பட்டாசு பாக்ஸ் தரேன்னு கூப்பிட்டுட்டு அரசாங்கத்தை எதிர்க்க ஆர்ப்பாட்டம் பண்றான். எல்லாம் காரிச்சு போட்டு போறாங்க, கையெடுத்து கும்பிட்றான். கண்டவனுக்கு வந்தான் அவங்க அம்மாள, உங்க ஆத்தா தாயோலி மவன், அந்த இவன் நாதாரி படூஸ், அந்த ஆர்ப்பாட்டமா கையெடுத்து கும்பிடுறான் பொம்பளைங்கள்ட்ட, வாங்க வாங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. அவன் பேசுறான். அவன் உதயநிதி பத்தி பேசுறான். என்ன பேசுறான்? உனக்கு யாரு எழுதி கொடுத்தாங்க? ஒருமையில பேசுறான் நான் உதயநிதியை. யாரு? உங்க அக்கால ஓலி அந்த தேவடியா புள்ள அந்த உதயகுமார், நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் உதயநிதியை ஒருமையில பேசுறான். டேய் குடியாத்த குமரன் ஒருத்தங்கிறான், இல்ல மறந்துச்சா உங்களுக்கு? ஒருமையில பேசுறான். அதாவது எடப்பாடியார் பஸ், அப்புறம் வந்து விஜய் பஸ்ஸுக்கு முன்னால பிங்க் பஸ் போவோம், பிங்க் பஸ் எங்க பஸ் சொல்லிட்டு, ஏய் பிங்க் பஸ் 2026 எங்க எடப்பாடியார் பஸ், உங்க அம்மாவோட பஸ், வாயில் நல்லா வந்து உங்க அம்மாவோட பஸ் 2026 எடப்பாடியார் பஸ், பிங்க் பஸ், கவர்மெண்ட் பஸ் உங்க பஸ் ஆடு. அதே போல 2026 எடப்பாடியார் பஸ் ஆகும். டே பாடுச உதயகுமார, எப்படி 2026 அது எடப்பாடியார் பஸ் ஆகும்? அது எப்பவுமே அரசாங்க பஸ். அவர் என்ன சொன்ன வந்தார் தெரியுமா உதயநிதி ஸ்டாலின்? இந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ் ஒண்ணு இருக்குது பாரு, உங்க எடப்பாடி இருப்பாரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ், டுபாகூர் டொக்கோட்டா பஸ், அந்த பஸ்ஸும் சரி, இந்த அனில் குஞ்சு ஒருத்தன் உள்ள ரூம் கட்டின்னு ஐட்டம் போடுற ரூம் ஒண்ணு வச்சு நடிகரோட உள்ள உல்லாசனம் சரக்கு போடணும் ஒரு பஸ்ல வரான் பாரு, அனில் பஸ். இந்த ரெண்டு பஸ்ஸையும் ஓவர்டேக் பண்ண போறது எங்க பிங்க் பஸ். அதுல எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்க அரசாங்க பஸ் உங்களை ஓவர்டேக் பண்ணோம் அப்படின்னு சொன்னது, உங்களை காலி பண்ணோம் எங்க பிங்க் பஸ், எங்க மகளிர் பேருந்து உங்களை காலி பண்ணோம்னு அதை உடனே சொல்றான். 2026 எடப்பாடியார் பஸ் தான். ஏன் உங்க அம்மாவில கவர்மெண்டே உங்க மேல எழுதின்னு போடுங்களேன், அதுக்கெல்லாம் நாங்க உங்களை விட மாட்டோம், உங்க எடப்பாடியாரும் ஜெயிக்க மாட்டோம். ஏ ஆர்பி உதயகுமார, நீயும் ஜெயிக்க மாட்ட. நீ ஜெயிப்பியா மதுரையில? ஏண்டா லூசு நாய, நீ ஜெயிப்பியா? இந்தியாவின் இரண்டாவது இரும்பு மனிதன் அமித்ஷா, தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் எடப்பாடியாம். அந்த துருப்புச்சு போச்சே, கையில் கையிலோட எடுக்க மாட்டாங்க எடப்பாடியார. எடப்பாடிக்கு பூரா 6 துருப்புச்சு போச்சு.
இந்த லூசு பசங்க அவனை அந்த மேடையில் ஏறின்னு அப்படியே அவன் சொல்றான். அந்த உதயகுமார் கேக்குறான், ஏன்னாடியே வாத்தா நீ வயிற்றுக்கு சோறு துண்டு பீ துண்டு என்ன துண்டுற நீ? அவன் கேக்குறான். அந்த நயினார் நாகேந்திரன் மேடையில கேக்குறான், திராவிடத்தை ஒழிப்பதற்கு எடப்பாடியார் முன்னுரை எழுதிவிட்டார், திராவிடத்தை அழிப்பதற்கும் ஒழிப்பதற்கும் வேரோடு அறுப்பதற்கும் பாஜக முடிவுரை எழுதுவோன்றான். அவன் உன்னையும் சேர்த்தாண்டா சொல்றான், என்னையும் சேர்த்தாண்டா சொல்றான். அந்த உட்காந்து கைத்தறிங்கடா அடிமை நாய்களா, உங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? அதுக்கு அடுத்து எங்க அண்ணன் செல்லூர் ராஜு அந்த மேடையில, அவரு பாவம், அவரை பத்தி என்ன பேசுறது சொல்லு, அவரு பாவம், அவரு புரட்சி தமிழன் எடப்பாடியார், அவர் தான் ஆட்சிக்கு வருவாரு. இந்த மதுரை மண்ணில நயினார் நாகேந்திரா வந்திருக்கிறாரு, நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கிறோம். நயினார் நாகேந்திரனே தெர்மாக்கோல் போட்டு 3 நாள் மேடுவார் செல்லூர் ராஜ், சொல்ல முடியாது. ஏன்னா மதுரைக்கே பொழுதுபோக்கு அண்ணன் செல்லூர் ராஜ். சட்டமன்றத்துல செல்லூர் ராஜ் கேட்டார், என்ன கேட்டார் தெரியுமா? மதுரைக்கு ஒரு பொழுதுபோக்கே இல்லையேன்னு கேட்டார். டக்குன்னு பதிலடிச்சார் நிதி அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தங்கம் தென்னரசு. மதுரைக்கே பொழுதுபோக்கு எங்க அண்ணன் செல்லூர் ராஜன்ட்டார். அதனால செல்லூர் ராஜ் பேசலாம் பெருசா எடுத்துக்கூடாது. என்ன சொல்றது, திடீர்னு திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் என்னுவார். கொஞ்ச நேரத்தை இருந்தாலும் உண்மை பேசுவார். அதான் செல்லூர் ராஜு பேசலாம் நம்பிடாதீங்க நயினார். அவன் உதயகுமார் தாய்வழி மாமன், அவன் ஒரு பொறிப்பையன். அவன் எடப்பாடி பேசாத பேச்சே இல்லை. டிடிவி தினகரன் கூட தான், சசிகலா கூட தான், நடராஜன் கூட தான். இப்ப எடப்பாடி கிட்ட வந்துக்கிறான். அதனால இப்ப உன்ன அவன் பேசுறான்னு பெருமையா நினைக்காத. மேடையில பேசுறாங்க அத்தனை பேர் உன் கட்சிக்கு ஆப்பு. அந்த ராஜன் செல்லப்பான்னு ஒருத்தவங்க சாமி, அவன் இந்த கூவாத்தூர்ல ஜெயலலிதா செத்துட்டப்போ கூவாத்தூர்ல சசிகலா எல்லா எம்எல்ஏ கொண்டு போய் அடைச்சு வச்சா பாரு. அப்ப சசிகலா பல பொம்பளைங்களை கூட்டி கொடுத்தான் அதிமுக எம்எல்ஏகளுக்கு, சரக்கு பாட்டெல்லாம் வாங்கி கொடுத்தான் சசிகலா எல்லாருக்கும். சி வி சண்முகம், அந்த சி வி சண்முகம் அவங்க அம்மாவோட அவன்லாம் வந்து இந்த பட்டச்சாராயம் குடிக்கிறவன், காலையில தலைவலி 90 ரூபா பாட்டில டூப்ளிகேட் சரக்கு குடிக்கிறவன், அவனுக்கு ஃபாரின் சரக்கா வாங்கி கொடுத்துட்டான் சி வி சண்முகத்துக்கு. அப்ப இந்த ராஜன் செல்லப்பா புல்லா குச்சு குட்டு அந்த அதிமுக பெண் எம்எல்ஏ கூட அதிமுக பெண்களோடு ஆடுறான் டான்ஸ், அதுங்களும் போகாது இவனும் போகாது, எல்லாரையும் பார்த்து குடிகாரங்க மக்கால ஊழி போத்தா நீங்க தான்டா குடிகாரனுங்க டான்ஸ் போடுறான் பாரு. அவன் ராஜன் செல்லப்பா மேல சட்டை இல்ல, வேஷ்டி உருவிச்சு பட்டாப்பட்டி போட்ட ட்ரௌசர் நிக்கிற மட்டங்குது, அதுல ஆளுமா டூனுமா அப்படியே டான்ஸ் நச்சு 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 ராஜன் செல்லப்பா டான்ஸ் போடுறான். அவன் சொல்றான் எடப்பாடியில முதலமைச்சர் ஆகணும் அவன் சொல்றான். நயினார் நாகேந்திரன் வாழ்த்துக்கள் வெற்றி பெறட்டும்னு ஒரு புல்லு வாங்கி கொடு நயினார் நாகேந்திரா ராஜன் செல்லப்பாக்க சரகை போட்டு புல்லா டான்ஸ் போடுவான், ஃபுல்லா டான்ஸ் போடுவான், ஃபுல்லா டான்ஸ் போடுவான். எவ்வளவு பெரிய தலைவர்களா பேசுனாங்களப்பா அந்த நடையில. ஜி.கே. வாசன் அடே அப்பா எவ்வளோ பெரிய கை, 2 கோடி பேர் 2.5 கோடி பேர் இருக்கான் தமிழ் மாநில காங்கிரஸ்ல. ஒரு டெம்போ டிராவலர் வச்சா தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு ஃபுல்லா ஏற்றலாம், அப்ப 2 சீட்டு காலியா இருக்கும். அவரு சொல்றாரு அன்பராக் ஜி.கே. வாசன், தமிழகத்தில் திமுக ஆட்சி ஒழிக்கணும். என்னடா பண்ணிடுச்சு திமுக ஆட்சி ஒழிக்கிறதுக்கு?
அது பார்த்துக்கலாம், 2026ல பார்த்துக்கலாம். சோ வானதி சீனிவாசன் அக்கா, ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் சொல்லாதக்கா, ஸ்ட்ராங்கான ஆள் எங்கள்கிட்ட இருக்காங்க, எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கானது, இன்னும் ஸ்ட்ராங்கானவங்களும் எங்களுக்கு வரப்போறாங்க, அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்கன்னு நீ சொல்லாதக்கா, உன் மேல அதை மரியாதை சொல்றேன், அப்படி சொல்லாதமே. செல்லூர்ராஜன் நீ பேசுன, டே உதயகுமார் உங்க அம்மாவோட வார்த்தா பேசு, உனக்கு இருக்குது வா. ஏ ராயன் ஜில்லா நீ சரக்கு போடுறா போடு. எப்படியோ நயினார் நாகேந்திரனா ஒரு பஸ்ஸில் ஏத்த போறீங்க. என்ன இப்பவே ஒரு சுந்தரா டிராவலர்ஸ் ஒண்ணு, ஒரு சங்கி வண்டி ஒண்ணு, ரெண்டுத்தையும் காலி பண்ண போறது எங்க பிங்க் பஸ். இப்ப நாலாவது பஸ்ஸா இவர் நயினார் நாகேந்திரன் போறாரு, சங்கி பஸ். யாரெல்லாம் நாங்க எதிர்த்து அரசியல் பண்றோம் மாறுறாங்க பார்த்தா, கரப்பாம்பூச்சி எதிர்த்து அரசியல் பண்றோம், ஆம குஞ்சு எதிர்த்து அரசியல் பண்றோம், அனில் குஞ்சு எதிர்த்து அரசியல் பண்றோம், இந்த சங்கி பசங்களை எதிர்த்து அரசியல் பண்றோம். அத்தனை பேரையும் டிக் 20 போட்டு அடிச்சு காலி பண்ணிட்டு 2026ல தமிழ்நாடு மக்கள் என் தலைவன் தளபதி முதலமைச்சர் ஆக்குவாங்க. நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?